காதல் என்பது மனித இனத்திற்கான ஒரு இயற்கையான ஒன்று என தமிழர் உரிமை மீட்பு களம் நிறுவன தலைவர் லெனின் கென்னடி தெரிவித்துள்ளார். நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் காதலை வெறுக்கிற ஜாதி வெறியர்களாக இருக்கிறார்கள் எனவும், ஆணவ படுகொலை செய்யப்பட்ட கவினை அந்த பெண்ணுடைய குடும்பத்தார்கள்தான் திட்டமிட்டு இந்த படுகொலையை நடத்தியுள்ளார்கள் என லெனின் கென்னடி தெரிவித்துள்ளார். இந்த கொலையில் திருநெல்வேலி மாவட்ட காவல்துறை மீது சந்தேகம் இருப்பதாகவும், ஜாதிய படுகொலைகள் பாளையங்கோட்டை காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்டுதான் பல கொலைகள் நடந்துள்ளதாக தமிழர் உரிமை மீட்பு களம் நிறுவன தலைவர் தெரிவித்துள்ளார். காவல்துறை ஜாதியாகத்தான் செயல்படுவதாகவும் தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களிடம் எழுச்சி இல்லை என தெரிவித்துள்ளார். ஜாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு சட்டம் இயற்ற வேண்டும் என தமிழர் உரிமை மீட்பு களம் நிறுவன தலைவர் லெனின் கென்னடி தெரிவித்துள்ளார். அதனுடைய காட்சிகள்.
தோழர்களுக்கு வணக்கம். நேற்றைய தினம் திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மாநகர பகுதியான கேடிஸ் நகர் பகுதி அருகில் வந்து தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலம் அப்படிங்கிற பகுதியை சேர்ந்த 25 வயது கவின் அப்படிங்கிற ஒரு தம்பி வந்து வெட்டி கொல்லப்படுறாரு. தம்பி கவின் வந்து சென்னையில் வந்து ஒரு ஐடி கம்பெனியுடைய மென் பொறியாளர், மாதம் 2 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு திறமையான தம்பி. ஒரு யூனிவர்சிட்டியில் பிஇ படிக்கும் யூனிவர்சிட்டியில் ஒரு கோல்டு மெடலிஸ்ட், யூனிவர்சிட்டி மெடலிஸ்ட், பார்ப்பதற்கு அழகாக இருக்கக்கூடிய ஒரு தம்பி. அந்த தம்பியை வந்து தான் காதலித்த பெண்ணுடைய சகோதரன் வந்து நேற்று கூட்டிகிட்டு போய் முகத்தில் மிளகாய் பொடியை தூவி வந்து வெட்டி கொல்றாரு. அந்த பெண்ணு வந்து தன்னுடைய பள்ளி காலத்தில் பழகின ஒரு ஃப்ரெண்டு. நாளடைவில் வந்து அது காதலாக மாறுது. காதல் என்பது வந்து மனித இனத்துக்கே உரிய ஒன்று. காதல் என்பது இயற்கை. காதல் வரலன்னா தான் சந்தேகப்படணும். ஆனால் மனிதனுக்கு வந்து காதல் என்பது இயற்கை. மனிதனுக்கு காதல் வரலன்னா நம்ம சந்தேகப்படணும். அந்த இயற்கையாக வந்து அந்த காதலை வந்து இங்கே இருக்கக்கூடிய சாதி வெறியர்கள், பயங்கரவாதிகள், இந்த கும்பல் வந்து வெறுக்கிறான். ரொம்ப நாட்களாக அந்த பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்குது. குறிப்பாக தென் மாவட்டத்தில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்களில் மாற்று சமூகத்தை சேர்ந்த, குறிப்பாக ஒரே ஒரு சமூகம் தான், மற்ற நாடார் சமூகத்திலே கோனார் சமூகத்திலே அந்த பிரச்சனை இல்லை. இங்கே ஒரே ஒரு சமூகத்தில் மட்டும் அந்த பிரச்சனை இருக்குது. தொடர்ந்து அதை திரும்ப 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 அதை தூண்டி விடக்கூடிய ஒரு வேலைகளை வந்து இப்போ புதுசாக வந்து காட்டு முறை தலைவர்கள் வந்து அதை இருக்கிறான்.
குடும்பத்தில் வந்து தம்பி கவின் அவனுடைய குடும்பத்தில் வந்து அப்பா வந்து கவர்மெண்ட் டீச்சரு. அவங்க அப்பா வந்து மிகப்பெரிய அளவில் நிலம் வைத்து விவசாயம் பண்ணக்கூடியவர். ஒரு வெல்டு செட்டில்டு ஃபேமிலி அப்படிம்பாங்க. கவின் கூட வந்து ஒரே ஒரு தம்பி, கூட பிறந்த தம்பி ஒருத்தர் இருக்கிறாப்புல. அதே போல் அந்த பெண் காதலித்த அந்த பெண்ணுடைய வீட்டில் வந்து 2 பேருமே மணிமுத்தாறு பட்டாலியனில் சப் இன்ஸ்பெக்டராக உதவி ஆய்வாளர்களாக இருக்கிறாங்க. அவர் இவன் கூட பிறந்த அந்த பெண்ணோட கூட பிறந்த ஒரு அண்ணன் ஒருத்தன் இருக்கிறான். இவ்வளோ தான் வந்து ஃபேமிலி. இந்த ஃபேமிலி முதல் தலைமுறைகளாக, அதாவது அந்த பெண்ணுடைய ஃபேமிலியில் முதல் தலைமுறைகளாக 2 பேரும் அரசு ஊழியர்களாக போகிறாங்க. 2 பேருமே வந்து திட்டமிட்டு சொல்லப்பட்டு தான் இவங்க எல்லாம் கூட்டாக முடிவெடுக்கப்பட்டு தான் வந்து கவினை வந்து கொல்லப்படுறாரு. இதுதான் நடந்தது. அதுவும் குறிப்பாக எங்களுக்கு தொடர்ந்து வந்து திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய காவல்துறை மேலே வந்து எங்களுக்கு சந்தேகம், மிகப்பெரிய அளவில் சந்தேகம் இருக்குது. எங்களுக்கு கடந்த 5 ஆண்டுகளாக நீங்கள் வந்து லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் சாதிய படுகொலைகள்லாம் எங்கே நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மாநகர பகுதி பாளையங்கோட்டையில் மட்டும்தான், பாளையங்கோட்டை லிமிட்டுக்கு, பாளையங்கோட்டை காவல் நிலையத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் தான் இவ்வளோ பெரிய கொலைகள் வந்து நடக்குது. ஏதாவது நீங்கள் தீர்வு இருக்குதான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஏன்னா காவல்துறையை வந்து சாதியாக தான் செயல்படுதான். முழுக்க முழுக்க காவல்துறை வந்து சாதியாக தான் செயல்படுது. எங்களுக்கு என்ன சந்தேகம்னா, இவன் வந்து 2 நாள் ஒப்பாரி வைப்பான், 2 நாள் போராட்டம் பண்ணுவான், அடுத்த நாள் பாடி வாங்கிட்டு போயிடுவான். இதுதான் இங்கே இருக்கக்கூடிய காவல்துறையுடைய எண்ணமாக இருக்குது. இந்த காவல்துறை வந்து திட்டமிட்டு தான் இதை பண்ணுறாங்க அப்படிங்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்குது. சந்தேகம் இல்லை, உண்மை அதுதான். மிகப்பெரிய அளவில் நடந்த ஒரு 5 ஆண்டுகளில் நடந்த கொலைகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்குது. சார்ஜ் ஷீட்டு கைது பண்ணால் சார்ஜ் ஷீட்டு போட மாட்டான். சார்ஜ் ஷீட்டு போட்டு கொண்டு போனால் அதில் குற்றவாளிகளுடைய பெயர் வந்து நீதிமன்றத்துக்கு போகும்போது இருக்க மாட்டேங்குது. இப்படியாக தான் அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை செயல்பட்டு வருது. காவல்துறையினுடைய அணுகுமுறை வந்து சாதியாக தான் இருக்குது. இதுவரை வந்து இவங்க தீர்வு காண்டிருக்கானான்னு கேட்டிங்கன்னா இல்லை. நாம் தமிழக அரசுக்கிட்ட என்ன கேட்டுக்கொள்கிறோன்னா, தொடர்ந்து வந்து தென் மாவட்டங்களில் ஒரு குறிப்பிட்ட சாதிகள் வந்து இப்படி ஒருங்கிணைஞ்சு இப்படி கொலை பண்ணக்கூடிய அளவில் மனநிலையில் இருக்கிறான் அப்படின்னா, அதற்கு எதிராக இங்கே ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக வந்து ஒரு சட்டம், இது ஒரு ஆணவ கொலை. இந்த ஆணவ கொலைகளுக்கு எதிராக நம்ம தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கிறோம். அந்த சாதிய ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக சட்டம் இயற்றணும்னு சொல்லி நம்ம தமிழக அரசுக்கிட்ட பல்வேறு இயக்கங்களோடு தொடர்ந்து நாம் வந்து அதை வலியுறுத்திக்கிட்டு வரோம். ஆனால் அந்த அரசு வந்து அதை கேட்டபாடு இல்லை. நீங்கள் கடந்த 2-3 மாதங்களுக்கு முன்பாகவே வந்து இங்கே வந்து ஒரு தம்பி, வன்னியர் தம்பி வந்து ஒரு கொல்லப்படுறாரு. காதலித்த ஒரே குற்றத்துக்காக கூப்பிட்டுட்டு போய் வெட்டி கொல்லப்படுறான்.
அன்னைக்கே இந்த அரசு வந்து தீர்வு கொண்டு அந்த படுகொலையும் பார்த்திங்கன்னா இந்த மாநகர பகுதியில் தான் நடக்குது. சுற்றி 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 நடக்கிற அந்த படுகொலைகள் எல்லாமே பாளையங்கோட்டையிலுடைய காவல் நிலையத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் நடக்குது. இது எங்களுக்கு சந்தேகம், மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை ரொம்ப சந்தேகத்தை எழுப்புது. அதே நேரத்தில் வந்து நாங்கள் வந்து தம்பி கவினுடைய படுகொலையில் வந்து அந்த பெண்ணுடைய பெற்றோர்களை, ஏன்னா அந்த பெற்றோர் தான் வந்து தந்தை தான் வந்து அந்த பையனை வந்து ஒப்படைக்கிறாப்புல. கொலை செய்த அந்த பையனை வந்து அவர் காவல் நிலையத்தில் அவருடைய தந்தை எஸ்ஐயாக இருக்கக்கூடிய ஒரு தம்பி, அதுதான் தந்தை தான் வந்து ஒப்படைக்கிறாரு. நாங்கள் என்ன கேட்குறோம், எப்படி கொலை செய்து விட்டு வீட்டிற்கு போனான்னு தான் நம்ம கேட்குறோம். ஆக இவங்க வந்து திட்டமிட்டு நீ கொலை பண்ணு, அதே மாதிரி இங்கே காவல் நிலையத்திலும் பேசியிருக்கலாம். எப்போ நீ அங்கே வெளியே எஸ்பி லிமிட்டை கொலை பண்ணால் வேறு மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க, நீங்கள் மாநகர பகுதியில் கொலை பண்ணு நாங்கள் கண்டுக்கிட மாட்டோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான். ஏன்னா எஸ்பி வந்து நமக்கு 1008 விமர்சனம் இருந்தாலுமே எஸ்பி வந்து உடனடியாக இவர்களை எல்லாத்தையும் எஃப்ஐஆரில் சேர்த்துருப்பாப்புல. ஆனால் இந்த கமிஷனர் லிமிட்டில் நடக்கிற இந்த படுகொலைகளில் வந்து எளிதாக குற்றவாளிகள் தப்பிச்சிருதான். இதுக்கு முன்னாடி வந்து ஒரு பெர்டின் ராயன்னு ஒருத்தர், ஒரு சமூக ஆர்வலரை வந்து வெட்டுறாங்க. அந்த பெர்டின் ராயனுக்கு வந்து கொலை செய்ய தூண்டுதலாக இருந்தவர்கள் வந்து கைது செய்யப்பட்டு ஒரே மாதத்தில் வெளியே வரான். அப்போ இங்கே கமிஷனராக இருக்கிறவர் 50 லட்ச ரூபா லஞ்சம் வாங்குறாரு. ஆக இப்படி தொடர்ந்து இந்த மாநகர பகுதியில் இருக்கக்கூடிய காவல்துறையினர் வந்து இப்படி லஞ்ச பணத்திலே ஊறி திளைத்து 2 நாள் தானே ஒப்பாரி வைப்பான் அப்படின்னு எதிர்த்தரப்பு 2 நாள் தானே அந்த தேவேந்திர குல வேளாளர் 2 நாள் ஒப்பாரி வைப்பான் அப்படிங்கிற ஒரு மனநிலை ஒன்று. இன்னொன்று, இங்கே இயற்கையாகவே மாநகர பகுதியில் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்கள்ட்ட மிகப்பெரிய அளவில் ஒரு எழுச்சி இல்லைன்னு நம்ம நினைக்கிறோம். மாநகர பகுதிகளில் இருக்கக்கூடிய பகுதிகளில் தான் கொலை நடக்குது. இங்கே இருக்கக்கூடிய மாநகர பகுதிகளில் மெயின் ரோட்டு பகுதிகளில் தான் வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் இருக்கிறாங்க. வெட்டி இவன் அசால்ட்டாக வெட்டி கொல்லப்பட்டு போகிறான், கொண்டுட்டு போகிறான். இவர்கள் எல்லாம் அதை கடந்து போகிறாங்க. அந்த வேதனை நமக்கு இருக்குது. நாம் தமிழக அரசுக்கிட்ட ஒன்றே ஒன்று தான் கேட்டுக்கிட்டோம், இது கவினுடைய மரணத்திற்கு வந்து உரிய நீதி வேணும். சாதி வெறிக்கு பலியாகக்கூடிய அந்த ஆணவ படுகொலைகளுக்கு வந்து எதிராக ஒரு சட்டம் இயற்றணும்னு சொல்லி நாம் தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு வரோம். அந்த சாதி ஆணவத்திற்கு எதிரான அந்த படுகொலைகளுக்கு எதிராக வந்து ஒரு சட்டம் இயற்றணும். கவினுடைய வழக்கை வந்து விரைந்து துரிதப்படுத்தி இந்த வழக்கு விசாரணையை நடத்தி முடிக்கணும் அப்படிங்கிறதை நம்ம கேட்டுக்கிறோம். இங்கே நடக்கக்கூடிய இந்த படுகொலைகளுக்கெல்லாம் முழுக்க முழுக்க நாம் வந்து இங்கே இருக்கிற சாதியாக செயல்பட்டு வர காவல்துறை வந்து நாம் சந்தேகப்படுறோம். உடனடியாக இந்த காவல்துறையினர் மீது வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதை கேட்டுக்கொள்கிறோம். அந்த கவினை கொலை செய்த அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த எஸ்ஐயாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அந்த தாய் தந்தையர்களை உடனடியாக இந்த எஃப்ஐஆரில் முதல் தகவல் அறிக்கையில் பதியப்பட்டு அவர்களை 2 பேரையும் கைது செய்யணும். உடனடியாக அந்த வழக்கை விரைந்து முடிக்க வேண்டும் என்பதை நம்ம கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.